ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹோண்டாவோட மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஜாப் ரோலை பொறுத்தளவுக்கு C N C machine operator, quality control, quality checking, assembly, maintenance, loading unloading helper இந்த மாதிரியான ரோலுக்கெலாம் ஆட்களை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட் எம்ப்ளாயிஸ் தான் இப்போதைக்கு தேவைப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு nine A M to five P M வரைக்கும் உங்களுக்கான ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி முப்பது ரூபாய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மண்டே டு சாட்டர்டே உங்களுக்கு ஒர்க்கிங் டேஸாக இருக்கும். சண்டே வந்து வீக் ஆஃபாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட சேலரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். டேக் ஹோம் சேலரி இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் தௌசண்ட் ருபீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. பிஎஃப் அண்ட் இஎஸ்ஐ வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு eighth, tenth, twelfth, I T I, any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுட் அண்ட் அக்கமண்டேஷன் வந்து கம்பெனி ப்ரொவைட் பண்ணும். அதுக்கு அமௌண்ட் தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெஃபரல்ஸ் ரெஃபரல் போனஸாக தௌசண்ட் ருபீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு ஆல் ஓவர் பெங்களூர் அண்ட் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இமீடியட் ஜாயினர்ஸ் தான் தேவைப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது அந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.